வணக்கம் நான் காமெடி நடிகர் யோகிபா பேசுகிறேன் சமீபத்தில் நான் வந்து படம் பார்த்தேன் மாரிச்செல்லுராஜ் இயக்கத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க புது நடிகர்கள் நடைபெறுகாங்க எல்லோரும் நிக்கலவர்கள் எல்லாருமே கலை அரசாங்கம் நடிச்சிருந்தாங்க படம் ரொம்ப அந்த படம் வந்து ரொம்ப பாதிச்சது ஏன்னா லைஃப்பில் எல்லார் லைஃப்லேயும் ஒரு ஒரு வாழை இருக்கும் கண்டிப்பாக அதில் மாரி செல்லுராஜோட லைஃப்பில் இவ்வளோ பெரிய ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே இருந்திருக்கு மாரிக்கு அதுலேயும் எனக்கு அந்த கடைசியாக அந்த அம்மாவோட மடியில் பார்த்துட்டு இருக்கு போய் மாரிதான் அப்படின்னும் போது ரொம்ப கலங்கிடுச்சு அந்த படம் பார்க்கும்போது ஏன்னா நான் பரிகாரம் பெருமாள் பண்ணியிருக்கேன் மாரி சந்திரராஜோட அப்புறம் கர்ணன் பண்ணியிருக்கேன் பரிகாரம் பெருமாள் படம் பண்ணும்போதே மாரியோட சில உண்மையான சம்பவங்கள் அது உள்ளே இருந்தது நாங்கள் அது எடுக்கும் நாங்கள் ஜாலியாக எடுத்தோம் ப்ளஸ் ஆனால் அது முடித்து அது வெளியே எங்ககிட்ட என்ன நான் கதை கேட்க தான் அதை வந்து பண்ண மாறி கேட்க ஓ பண்ணும்போது தான் தெரிஞ்சுது மாறி லைஃப்பில் இவ்வளோ பிரச்சனைகள் இவ்வளோ அப்படி ஆனால் அதெல்லாம் தாண்டி மாறி மறைச்சது என்னென்னா வாழை வாழையில் இவ்வளோ ஒரு சோகம் இருக்குன்றது மாறி எங்கிட்ட இது எவ்வளோ சொன்னதே கிடையாது ரொம்ப தரமான படம் இன்றைக்கும் ரொம்ப நல்லபடியாக அந்த படம் தேட்டரில் போய்ட்டுருக்கு கண்டிப்பாக எல்லாருமே அந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்கள் மனிதனோட வழியே தெளிவாக சொல்லியிருக்காரு அதை சுற்றி நிறைய வழிகள் இருக்கு நீங்கள் எல்லாருமே போய் தேட்டரில் பாருங்கள் ரொம்ப நன்றி